துண்டு துண்டாக வெட்டிக்குவோம். நடுவில் இருக்கிற நார் எடுத்துடணும். ஆமாம், இதை வந்து மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு கூழ் பதத்தில் அரைச்சிக்குவோம். கூழ் பதமாக அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. மாவு பதத்துக்கு அரைச்சாச்சு. சுவைக்கு லைட்டாக உப்பு சேர்த்துட்டு வாணலில் போட்டு வேக வச்சிடலாம். கேஸ் அடுப்பு வேலையாக இருக்கிறதால விறகு அடுப்பில் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சு இது சூடாக சூடாக கைவிடாமல் தழணும். இது உப்பு போடாமல் தான் செய்கிறாங்க. நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு உப்பு. உப்பு ரெடி ஆகிடுச்சு, இறக்கிடலாம். நல்ல பதம் இந்த மாதிரி வரணும். அப்பா, கழுத்து கறி அரை கிலோ போடுங்க பாய். மட்டன் கழுத்து கறி கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. வெங்காயம் இஞ்சி பூண்டு தாளிப்பு தான். மட்டன் குழம்பு எல்லாருக்கும் செய்ய தெரியும். இன்றைக்கி வந்து fufu செஞ்சாச்சு. மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம். மட்டன் கழுத்து கறி வாங்கிட்டு வந்தோம். கழுத்து கறி வந்து தாளிக்கிறதுக்கு வந்து வீடியோ ஏற்கனவே தாளிச்சிட்டாங்க. அதாவது கரம் மசாலா, பட்டை லவங்கெல்லாம் போட்டாங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டு வதக்கின்னு இருக்கிறோம். ஏன்னா வீட்டில் வந்து நான் மட்டன் வாங்க போகும்போது இதை தாளிப்பு ரெடி பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா. அதனால் வதக்கிட்டு மட்டனை கழுவிட்டு வந்துட்டோம். மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். Mutton gravy
இது என்ன அது?
இதுதான்பா அந்த ஆப்பிரிக்கா பழங்குடி மக்கள் ஆப்பிரிக்காவில் அதிகமாக சாப்பிட்ற உணவு இது.
ம். மைதா மாவு கூழ் மாதிரி, ரொட்டி மாதிரி.
அதாவது இது பேர் ஃபோஃபு
போஃபுவா?
ஃபோஃபு கோஃபு ஏதோ சொல்கிறாங்க. ஆனால் இது நான் இது செஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இது எதுக்கு இது பயன்படுத்தலாம்னா, சிக்கன் கிரேவிக்கும் சாப்பிட்லாம், மீன் குழம்புக்கும் சாப்பிட்லாம். மட்டன் கிரேவி இன்றைக்கி எடுத்து வந்துருக்கோம்.
ம்.
மட்டனோட கழுத்து கறி, ஆட்டோட கழுத்து கறி செஞ்சு இந்த ஃபோஃபு எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இந்த ஃபோஃபு என்ன வேலை பண்ணுன்னா, அதிக சத்தை கொடுக்கும் உடம்புக்கு. இதில் ஒரு பாகம் இருக்குது. இந்த மருந்து செஞ்ச பாகத்துலேயே மரவள்ளி கிழங்குலேயே வந்து ஆண்மைக்கு விருத்தி செய்கிறதுக்கு ஒரு மருந்து செஞ்ச பாகம்லாம் இருக்குது. மரவள்ளி கிழங்கு மாவு இருக்கு இல்லையா, மரவள்ளி கிழங்கு அவிச்சு நிழலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி ஒரு லேகியத்தில் செய்வோம். அது வந்து ஒரு ஆண்மை ஊக்கியாகவும் ஒரு ஆண்மை தன்மையை பெருக்கிறதுக்கும் விந்து வந்து தடிமன் ஆகிறதுக்கும், நீர்த்து போன விந்து தடிமன் ஆகிறதுக்கும் பயன்படுற ஒரு பொருள் தான் இது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மூட்டுகளுக்கு வந்து உங்களுக்கு பலம் கொடுக்கும். மூட்டு மூட்டுன்னு இல்லை, உடம்புல எல்லா விதமான சத்தும் கொடுக்குற தன்மை வந்து இது மரவள்ளி கிழங்குல செஞ்ச டோஃபு.
இப்போ இது இது மரவள்ளிங்களா?
நீ செய்யும்போது பார்க்கல, நான் வந்து எடுக்கிறேன்.
டோஃபு.
இது வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு மட்டன் குழம்போ ஒரு சிக்கன் குழம்போ வச்சு சாப்பிட்டா உடம்பு ரொம்ப நல்லது. ஆட்டோட கழுத்து கறியோட இல்லை ஆட்டுக்கறியோட சாப்பிடும்போது, வெள்ளாட்டு கறியோட சாப்பிடும்போது அதிக பலனை தரும். மாதத்துக்கு ஒரு 4 வாட்டி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். முடிஞ்சால் டெய்லி கூட சாப்பிட்லாம். இது சாப்பிட்டா ஆண்களுக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. அற்புதமான ஒரு சாப்பாடு. ஆப்பிரிக்காவோட மக்களோட தேசிய உணவு மாதிரின்னு வச்சுங்களேன். நம்ம எப்படி சாதம் சாப்பிட்றோம், இட்லி தோசை சாப்பிட்றோமோ அந்த மாதிரி அவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆப்பிரிக்கா மக்கள் எப்படி இருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும். அந்த அளவு உடல் பலம் அவங்களுக்கு இருக்குதுன்னா இவங்க அரிசி உணவோட இந்த உணவு தான் அதிகமாக, தானியங்கள் இந்த உணவு தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. நம்மளும் எடுத்துக்கினா நல்லது. வயசாக வயசாக நம்ம ரைட்டெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா, கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நிறைய சத்து கிடைக்கும் உடம்புக்கு. சரி, இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மட்டன் குழம்பு டேஸ்ட்டு. அந்த டோஃபு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவை வந்து எப்படின்னா, இது இந்த களி நம்ம இந்த கம்மங்களி கேவுரு களி செஞ்சு சாப்பிட்றாங்களே களி கிண்டி, களியை விட ஒரு பங்கு டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த களி சாப்பிட்டா எப்படி ஒரு ப்ளைனாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ப்ளைனாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஏதோ ஒரு தனி வகையான டேஸ்ட் இருக்குது. மட்டன் குழம்போடு சாப்பிடும்போது அந்த குழம்போட தன்மையை வந்து இது அது தனக்குள்ளே வாங்கிக்குது. நல்லா அந்த மட்டன் குழம்புல போட்டு பிசைஞ்சு அந்த பிசு பிசுப்பு தன்மை தான் வந்து உடம்புக்கு தேவை. பொதுவாகவே எங்கள் குருநாதர் என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி ஆண்மை பெருக்கிறதுக்கு, விந்து உற்பத்தி ஆகிறதுக்கு என்ன சாப்பிடலான்னா, எது தண்ணியில் போட்டோடனே குழ குழன்னு ஆகுதோ அந்த பொருள்லாம் வந்து விந்து உற்பத்தி பண்ணுவோம். ஒரு சாப்பிட்ற பொருள் எது வந்து தண்ணி பட்டோடனே இந்த பிசு பிசு தன்மை ஆகுது இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசு தன்மை இருக்கிற எல்லா பொருளும் விந்து கட்டும், விந்து உற்பத்தி பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். ஜவ்வரிசி இது நடக்க முடியல தம்பி, நீ கொஞ்சம் சாப்பிடு,
ம். சரி.
எனக்கு பசி வர. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அந்த மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக வந்து இருக்கும். இது வந்து ஒரு குடும்பமே நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா செஞ்சு சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. இது ஆப்பிரிக்கா மக்கள் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் இதுவும் ஒன்று.
இது பேர் என்ன டோஃபோவா?
ஃபோஃபு சூடாக இருக்கும்போது ஃபூஃபுன்னு ஊதி சாப்பிட்ருப்பாங்க, இதுக்கு பேர் இருக்காது.
போஃபு. ஆ.
உணவு குளுக்கோஸ் கூட இதெல்லாம் தயாரிக்கான்னு கேள்விப்பட்டேன். குளுக்கோஸ் ஆண்மை பெருக கண்டிப்பாக சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரங்கராஜன்.